Harry Potter and the Half Blood Prince chapter 26 part 2 the cave. அந்த போட் இப்போது அந்த லேக்குக்கு நடுவில் க்ரீன் கலரில் லைட்டு வெளிச்சம் வந்துட்டு இருந்ததில் அதை பார்த்து கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டே இருக்குமா. ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு தான் ஹாரி ரியலைஸே பண்ணுவான், அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பாறை மாதிரி இருந்தது. அங்கேருந்து தான் அந்த க்ரீன் கலர் வெளிச்சம் வந்துட்டுருக்கும். அங்கே போய் கரெக்டாக இப்போ போட்டு நின்றுமா. அவனோட மந்திரக்கோலை ரைஸ் பண்ணி பார்ப்பான். அதுலேருந்து வெளிச்சம் வந்துட்டுருக்கும்ல, அதில் தான் அவனுக்கு தெரியும் அங்கே சின்னதாக ஒரு பாறை மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குன்னு. தண்ணியை டச் பண்ணாமல் போட்லேருந்து கீழே இறங்கு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. ஹாரியும் அதே மாதிரியே தண்ணியில் காலை வைக்காமல் அந்த போட்லேருந்து அந்த பாறையில் இறங்கி போவான். அந்த லேக்குக்கு நடுவில் அந்த சின்ன பாறை மாதிரி இருக்கிறது ஒரு சின்ன ஐலாண்ட் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சர்ஃபேஸ் நம்ம டம்பிள்டோரோட ஆஃபீஸ் ரூம் இருக்கும்ல, அதை விட குட்டியாக தான் இருக்கும். அந்த இடத்துல இறங்கினோடனே அந்த பச்சை கலர் வெளிச்சம் நல்லா அவனுக்கு வந்துட்டு இருக்குமா. ஒருவேளை நடுவில் லேம்ப் இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் ஹாரி ஃபஸ்ட்டு நினப்பான். அதுக்கப்புறம் அது பக்கத்தில் போய் நின்று பார்த்தா தான் அந்த பாறை மாதிரி இருக்குல்ல, அது நடுவில் இருந்து தான் அந்த வெளிச்சம் வந்துட்டுருக்கும். அதில் பக்கத்தில் போய் நின்று பார்ப்பானா, பார்த்தா அது ஒரு சின்ன தூண் மாதிரி இருக்கும். அந்த தூணுக்கு மேலே ஒரு ஸ்டோன் பேசின் மாதிரி இருக்கும். நம்ம டம்பிள்டோரோட ஆஃபீஸில் பென்சில் இருக்கும்ல, அதே மாதிரியே இருக்கும். அதுக்குள்ளே இருந்து தான் க்ரீன் கலரில் வெளிச்சம் வந்துட்டுருக்கும். டம்பிள்டோரும் போட்டை விட்டு கீழே இறங்கி அங்கே பக்கத்தில் வந்து நிற்பாரா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே அந்த ஸ்டோன் பேசின்குள்ளே பார்த்துட்ருப்பாங்க. அந்த பேசின் ஃபுல்லாக எமரால்டு கலரில் இருக்கிற லிக்யூட் மாதிரி இருக்கும். அதுலேருந்து தான் ஃபாஸ்போரசன்ட் க்ளோ வந்துட்டுருக்கும். அதாவது பச்சை கலரில் வெளிச்சம் எமிட் ஆகிட்டுருக்கும். இது என்னது இது அப்படின்னு ஹாரி குவைட்டாக கேட்பான். எனக்கு ஷுவராக தெரில ஹாரி, பட் இப்போ நம்ம ஃபேஸ் பண்ண அப்டக்கிள்ஸான பிளட்டையும் இந்த பாடிஸையும் விட ரொம்ப மோசமானதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். டம்பிள்டோர் இப்போ அவரோட ஸ்லீவ்ஸை நல்லா ரோல் பண்ணிவிட்டு ஏற்கனவே எரிஞ்சு போன மாதிரி இருக்குல்ல அவரோட கை, அந்த விரலை அந்த ஸ்டோன் பேசின்குள்ளே இருக்கிற போர்ஷனை பார்த்து எடுத்துகிட்டு போவாரா. சார் நோ, நீங்கள் டச் பண்ணாதீங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவான். என்னால் இதை டச் பண்ண முடியாது ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் ஒரு மாதிரி ஃபெயிண்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். பாரு, என்னால் இது பக்கத்தில் கூட ரீச் பண்ண முடியல, நீயே ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு அவர் சொல்வார். ஹாரி இப்போ அந்த பேசனுக்குள்ளே அவனோட கையை விட்டு அந்த போர்ஷனை டச் பண்ண ட்ரை பண்ணுவானா. ஆனால் அப்போது ஏதோ இன்விசிபிளாக இருக்கிற பேரியர் வந்து அவனை அந்த போர்ஷனை டச் பண்ண விடாமல் ப்ரிவெண்ட் பண்ணிட்டு இருந்தது. அவன் என்னதான் அந்த ஸ்டோன் பேசனுக்குள்ளே அவனோட கையை விட்டுக்கிட்டே இருந்தாலும், நான் ஸ்டோன் பேசன் சொல்கிறேன்னா அது அப்படியே நம்ம பென்சில் மாதிரி இருக்கும், அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்லில் செய்யப்பட்ட ஒரு பேசன் தாங்க, அதுக்குள்ளே இந்த லிக்விட் மாதிரி இருக்குது. ஹாரி வந்து என்னதான் அவனோட கையை விட்டாலும் விட்டு விட்டு பார்த்துட்டே இருப்பான். பட் அவனால் அந்த லிக்விடை டச் பண்ணவே முடியாது. இந்த பக்கம் தள்ளிவா ஹாரி ப்ளீஸ் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இப்போ அந்த பேசன் பக்கத்தில் போய் நின்றுட்டு அவரோட மந்திரக்கோலை வச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஏதேதோ அசைச்சிட்டே இருப்பார். காம்ப்ளிகேட்டடாக மூவ் பண்ணிகிட்டே இருப்பார். ஆனால் எதுவுமே நடக்காது அங்கே. ஹாரி அது வரைக்கும் அமைதியாகவே நின்று பார்த்துட்டு இருப்பான் டம்பிள்டோர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத. பட் அங்கே எதுவுமே நடக்காதா. ஸோ ஒரு வழியாக டம்பிள்டோர் அவரோட மந்திரக்கோலை நார்மல் ஆக்கிடுவார். அதுக்கப்புறம் தான் அவன் பேச ஆரம்பிப்பான். இதுக்குள்ளே தான் ஹார்க்ரக்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார் அப்படின்னு அவன் கேட்பானா. ஆமாம் ஹாரி, அஃப்கோர்ஸ் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அந்த பேசனுக்குள்ளேயே உத்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதில் இருக்கிற க்ரீன் கலர் போர்ஷனில் டம்பிள்டோரோட ஃபேஸ் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கிறத ஹாரி பார்ப்பான். பட் இதை எப்படி ரீச் பண்ணுறது அப்படின்னு அவராகவே பேசிகிட்ருப்பாரு. இந்த போர்ஷனை கையால் எடுக்க முடியல, வேனிஷ் பண்ணவும் முடியல, பிரிக்கவும் முடியல, ஸ்கூப் பண்ணவும் முடியல, சைஃபன் பண்ணவும் முடியல, டிரான்ஸ்ஃபிகர் பண்ணவும் முடியல, சாம் பண்ணவும் முடியல, இதோட நேச்சரை சேஞ்ச் பண்ணவும் முடியல அப்படின்னு அவராக பேசிகிட்டு இருப்பாரா. Which means அவர் இவ்வளோ நேரம் காம்ப்ளிகேட்டடாக அவரோட மந்திரக்கோலை அசைச்சிக்கிட்டே இருப்பார்ல, என்னென்னமோ மந்திரம் போட்டுட்ருப்பார் அவரோட மனசுக்குள்ளே. இப்போ அவர் சொன்னார்ல, இந்த டிரான்ஸ்ஃபிகர் பண்ண முடியல, சாம் பண்ண முடியல, இது எல்லாத்தையுமே அவர் செஞ்சு பார்த்துருப்பாரு. அதனால செஞ்சு பார்த்தனால தான் எதுவுமே பண்ண முடியலன்ட்டு அவர் வாய்க்குள்ளேயே அவர் பேசிகிட்டு இருப்பார். தென் ஆப்சன்ட் மைண்டட்லி டம்பிள்டோர் அவரோட மந்திரக்கோலை இப்படியே பேசிக்கிட்டே இருந்து அப்படியே அதவே பார்த்துட்டு அவரோட கையை உயர்த்தி இப்போ அவரோட மந்திரக்கோலை அசைப்பாரா. பார்த்தா ஒரு கிறிஸ்டலில் இருக்கிற காப்லெட் வந்து காஞ்சூர் ஆகும், அவுட் ஆஃப் நோவர் காஞ்சூர் ஆகும். அது அவர் கையில் இப்போ இருக்கும். இந்த போர்ஷனை குடிக்கிறது தவிர வேறு எந்த வழியும் இல்லைன்னு நினைக்கிறேன் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. என்னது சார் நோ அப்படின்னு ஹாரி சொல்லுவான். Yes I think so Harry, இதை குடித்தா மட்டும்தான் இந்த பேசனை எம்டி பண்ண முடியும், அப்போதான் இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லுவார். பட் இது உங்களை கொன்றுச்சுன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு ஹாரி கேட்பான். ஓ அந்த மாதிரிலாம் நடக்காது ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் ஈஸியாக சொல்லிட்டு இருப்பாரு. இந்த ஐலாண்டை இப்படி ரீச் பண்ண பர்சனை லார்ட் வால்டமோர்ட் கொலை பண்ணணும்னு நினைக்க மாட்டான் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரினால இப்போ இதை நம்பவே முடியல. டம்பிள்டோர் எப்போவுமே பைத்தியக்காரத்தனமாக எந்த மனுஷங்களாக இருந்தாலும் அவங்களோட நல்ல சைடை மட்டும் இவர் பார்ப்பார்ல, அந்த மாதிரி இப்போ பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு ஹாரிக்கு தோணும். சார் அப்படின்னு ஹாரி இப்போ ரீசனபிளாக பேசணுன்றதுக்காக அவனோட வாய்ஸை ஒரு மாதிரி வச்சுட்டு பேச ஆரம்பிப்பான். சார் இப்போ நம்ம வால்டமோட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவன் சொல்லுவானா. Oh I'm so sorry Harry, நான் என்ன சொல்ல வந்தேன்னா இந்த ஐலாண்டை ரீச் பண்ண பர்சனை உடனே அவன் சாவடிக்கணும்னு நினைக்க மாட்டான். அவன் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இவ்வளோ டிஃபென்சஸை தாண்டி எப்படி இது வரைக்கும் வந்தாங்கன்ற விஷயத்த அவங்க கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவன் அவங்கள உயிரோடு தான் வச்சுருப்பான். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எதுக்காக இங்கே வந்து இந்த பேசனை இப்படி எம்டி பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு கண்டிப்பாக அவன் நினப்பான். ஸோ அவன் அதுக்குள்ளே உடனேலாம் அவங்கள கொலை பண்ண மாட்டான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஏன்னா மறந்துடாத ஹாரி, இந்த ஹார்க்ரக்ஸ் பற்றி வால்டோமோட்டுக்கு மட்டும்தான் தெரியும்னு அவனே நினச்சிக்கிட்டு இருக்கான், வால்டோமோட்டே நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஏன்னா அவனுக்கு தெரியாதுல்ல இந்த ஹார்க்ரக்ஸ் பற்றி வேறு யாருக்காவது தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரியவே தெரியாதுல்ல. பட் எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்ற விஷயத்த அவன் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்கள உயிரோட தான் வச்சுருப்பான், உடனே கொலை பண்ண மாட்டான், அந்த மாதிரி தான் அவன் செட் பண்ணி வச்சுருப்பான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். தென் அவர் இப்போது அந்த போர்ஷனை பார்த்துட்டே பேச ஆரம்பிப்பார். அந்த பேசனுக்குள்ளே இருக்கும்ல க்ரீன் கலர் போர்ஷன், அதை பார்த்துட்டே பேச ஆரம்பிப்பார்.
இந்த போர்ஷன் என்ன இதுக்குள்ளே இருக்கிற ஹார்க்ரக்ஸை எடுக்க விடாமல் தான் ஹாரி ட்ரை பண்ணும். மேபி என்னை பேரலைஸ் பண்ணலாம், இல்லைனா நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்ற விஷயத்தையே என்னை மறக்க வைக்கலாம், எனக்கு ரொம்ப பெரிய பெயின் கொடுக்கலாம், என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு மிகப்பெரிய வலி கொடுக்கலாம், இதெல்லாம் விட மோசமாகவும் ஏதாச்சும் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் நடக்கும்போது ஹாரி, உன்னோட வேலை என்னை இந்த போர்ஷனை குடிக்க வைக்கிறது தான். நான் குடிக்க மாட்டேன்னு ப்ரொட்டஸ்ட் பண்ணாலும் என்னோட வாய்க்குள்ளே இந்த போர்ஷனை நீ ஊற்றணும், உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு அவர் கேட்பாரா. அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்க. எதில் பார்த்துப்பாங்கன்னா, அந்த ஸ்டோன் பேசினில் அவங்க ரெண்டு பேரோட முகமும் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கும்ல, அதில் ஹாரி டம்பிள்டோரோட முகத்தை பார்ப்பான், டம்பிள்டோர் ஹாரியோட முகத்தை பார்ப்பாரு. ஹாரி எதுவுமே பேச மாட்டான். இதுக்காக தான் இவர் நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்தாரா, டம்பிள்டோரோட வாயில் இந்த போர்ஷனை ஃபோர்ஸாக ஃபீட் பண்ணுறதுக்கு? அது அவருக்கு இவ்வளோ மிகப்பெரிய பெயின் கொடுத்தாலும் வலி கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அதை நம்ம அவரோட வாயில் ஊற்றுறதுக்கு தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காரா அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி யோசிச்சுட்ருப்பான். நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா ஹாரி, நான் எந்த கண்டிஷனில் உன்னை இங்கே நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு, என்ன கண்டிஷன் போட்டு கூட்டிகிட்டு வந்தேன்னு அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா. ஹாரி வந்து கொஞ்சம் தயங்குவான். அவரோட நீல கலர் கண்களை பார்ப்பானா, ஆனால் அந்த க்ரீன் கலர் போர்ஷன் அவரோட கண்ணில் ரிஃப்ளெக்ட் ஆகி அவரோட ப்ளூ கலர் ஐஸ் க்ரீன் கலரில் தெரிஞ்சிட்ருக்கும். பட் சார் அப்படின்னு அவன் இழுப்பானா. நீ எனக்கு சத்தியம் பண்ணியிருக்க ஹாரி, நான் என்ன கமெண்ட் கொடுத்தாலும் நீ அதை ஃபாலோ பண்ணுவேன்னு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. எஸ் சார் பட் அப்படின்னு திரும்பவும் ஹாரி ஒரு மாதிரி இழுப்பானா. நான் உன்னை ஏற்கனவே வார்ன் பண்ணேன், இப்போ நம்ம என்ன ஃபேஸ் பண்ண போகிறோமோ அது கண்டிப்பாக டேஞ்சராக தான் இருக்கும்னு இங்கே வரதுக்கு முன்னாடியே நான் உனக்கு வார்னிங் கொடுத்தேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். எஸ் சார் பட் அப்படின்னு திரும்பவும் ஹாரி இழுப்பான். வெல் then Harry அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அவரோட ஸ்லீவ்ஸை நல்லா ரோல் பண்ணிவிட்டு அந்த எம்டி காப்லெட்டை ரைஸ் பண்ணிவிட்டு என்னோட ஆர்டரை ஃபாலோ பண்ணு ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவார். பட் சார் நான் ஏன் அந்த போர்ஷனை குடிக்கக்கூடாது உங்களுக்கு பதில் அப்படின்னு ஹாரி ரொம்ப டெஸ்பரேட்டாக கேட்பான். ஏன்னா நான் உன்னை விட வயசானவன் ஹாரி, உன்னை விட புத்திசாலி அண்ட் உன்னை விட ரொம்ப ரொம்ப லெஸ் வேல்யூபிள் ஆனவனும் கூட அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் திரும்பவும் கடைசியாக கேட்குறேன் ஹாரி, என்ன நடந்தாலும் இதை நீ என்னை குடிக்க வைக்கணும், எனக்கு அதுக்கு வாக்கு கொடு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. பட் சார் இதை நான் அப்படின்னு ஹாரி இழுப்பானா. எனக்கு வாக்கு கொடுக்க போறியா இல்லையா ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா. பட் சார் அப்படின்னு திரும்பவும் ஹாரி இழுப்பான். எனக்கு இப்போ சத்தியம் பண்ணு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் ஓகே சார் பட் அப்படின்னு ஹாரி திரும்பவும் பேச வருவானா. பட் ஹாரி அந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே டம்பிள்டோர் அந்த காப்லெட் எடுத்து அந்த பேசின்குள்ளே விட்டுருவார். ஹாரி அதுக்குள்ளே என்ன வேண்டுவானா, ப்ளீஸ் இந்த காப்லெட் அந்த போர்ஷனை டச் பண்ணிடக்கூடாது அப்படின்னு வேண்டுவான். பட் அந்த கிறிஸ்டல் காப்லெட் அது பாட்டுக்கு உள்ளுக்குள்ளே போயிடும். இப்போ அந்த கிளாஸ் முழுக்க அந்த க்ரீன் கலர் போர்ஷனாக தான் இருக்கும். அதை இப்போ எடுத்து டம்பிள்டோர் குடிப்பாரா? ஹாரியோட ரெண்டு கையும் அந்த ஸ்டோன் பேசனில் தான் வச்சுருப்பானா. ரெண்டு கையும் அப்படியே மரத்து போன மாதிரி ஆயிரும். அவன் ரொம்ப பயந்துட்டுருப்பான் டம்பிள்டோர் குடிக்கிறத பார்த்துட்டு. ப்ரொஃபஸர் அப்படின்னு அவன் ரொம்ப நர்வஸாக ஆங்ஷியஸாக கேட்பான். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு அவன் கேட்பானா. டம்பிள்டோர் அவரோட கண்களை மூடியிருப்பார், தலையை மட்டும் இல்லைன்ற மாதிரி ஆட்டுவார். அவர் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாருன்னே ஹாரிக்கு புரியல. அவர் எதுவும் பெயினில் இருக்காரா என்னன்னே தெரில. ஆனால் டம்பிள்டோர் திரும்பவும் அந்த கிளாஸை வந்து அந்த பேசின்குள்ளே விட்டு இன்னும் கொஞ்சம் அதை ரீஃபில் பண்ணி திரும்பவும் குடிப்பார். இதே மாதிரியே அவர் அமைதியாகவே இருந்து 3 காப்லெட் ஃபுல் ஆஃப் போர்ஷனை குடிச்சிடுவார். நாலாவது தடவை அவர் அந்த காப்லெட்டை அந்த பேசனுக்குள்ளே விடும்போது அவர் அப்படியே ஒரு மாதிரி தட்டு தடுமாறி அந்த பேசன் கிட்ட போய் விழுந்துருவார். லைட்டாக போய் விழுந்துருவாரா. அவரோட கண்கள் இன்னும் மூடியே தான் இருக்கும். ரொம்ப ஹெவியாக ப்ரீத் பண்ணிட்டு இருப்பாரு. ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் அப்படின்னு ஹாரி ரொம்ப பயந்து போய் கூப்பிட்டுட்டு இருப்பான். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு அவன் கேட்பான். டம்பிள்டோர் எதுவுமே ஆன்சர் பண்ண மாட்டார். அவரோட ஃபேஸ் அப்படியே ரொம்ப ட்விட்ச் ஆகிட்டு இருக்கும். ஏதோ அவர் நல்ல தூக்கத்தில் இருக்காரு, மோசமான கனவு கண்டுட்டு இருக்காரு, அந்த மாதிரி அவரோட முகம் வந்து ட்விட்ச் ஆகிட்டு இருக்கும். அவரோட கையில் இருக்கிற காப்லெட்டை அவர்னால பிடிக்க கூட முடியாதா. அது அப்படியே ஸ்லிப் ஆகி அதுக்குள்ளே இருக்கிற போர்ஷன் ஸ்லிப் ஆகி கீழே விழுக போகுமா. ஹாரி டக்குன்னு அதை பிடிச்சிப்பான், நல்லா ஸ்டெடியாக பிடிச்சிப்பான். ப்ரொஃபஸர் நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு அவன் நல்லா லவுடாக கேட்பானா. அவனோட வாய்ஸ் நல்லா அந்த இடம் முழுக்க எக்கோ ஆகிட்டுருக்கும். டம்பிள்டோர் அப்படி மூச்சு வாங்கிட்டு இருப்பாரு. தென் அவர் பேச ஸ்டார்ட் பண்ணுவாரா. ஹாரினால டம்பிள்டோரை இப்போ ரெக்கக்னைஸே பண்ண முடியல. அவ்வளோ பயந்து போய், ரொம்ப ரொம்ப பயந்து போய் டம்பிள்டோர் பேசுவார். அவரோட வாய்ஸே அப்படி தான் இருக்கும். எனக்கு இது வேணாம், எனக்கு இது வேணாம், இதை பண்ணாத அப்படின்னு அவர் சொல்லுவார். நல்லா வெளுத்து போயிருந்த டம்பிள்டோரோட ஃபேஸை ஹாரி பார்ப்பான். அவனுக்கு இப்போ என்ன பண்ணணுன்னே தெரியாது. எனக்கு இது வேணாம், எனக்கு இது பிடிக்கல, இதை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு டம்பிள்டோர் மோன் பண்ணுவார். சார் சார் நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணக்கூடாது, நீங்கள் சொன்னது ஞாபகம் இருக்கா, இதை நீங்கள் குடிச்சிட்டே இருக்கணும், நீங்கள் என்கிட்ட அப்படி தான் சொன்னீங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கே அது பிடிக்காது, அவனால் அதை பண்ணவே முடியாது. பட் வேறு வழியே இல்லாமல் டம்பிள்டோரோட வாயில் அந்த காப்லெட்டில் இருக்கிற அந்த போர்ஷனை ஊற்றுவான். ஃபோர்ஸ் பண்ணி ஊற்றிடுவானா. நோ அப்படின்னு டம்பிள்டோர் அதை குடிச்சிட்டு கத்துவார். ஹாரி திரும்பவும் வேகமாக அந்த காப்லெட்டை அந்த பேசனுக்குள்ளே விட்டு அந்த போர்ஷனை ரீஃபில் பண்ணுவானா. எனக்கு இது வேணாம், என்னால் அதை பண்ண முடியல, என்னை விடு அப்படின்னு அவர் கத்துவார். ஒன்றும் இல்லை ப்ரொஃபஸர், it's all right, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவனோட கையெல்லாம் பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருக்கும். இதை ஸ்டாப் பண்ணு, இதை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப மோன் பண்ணுவார். எஸ் எஸ் ஒன்றும் இல்லை, இதை குடிச்சிங்கன்னா எல்லாமே ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு ஹாரி போய் சொல்லிட்டு திரும்பவும் டம்பிள்டோரோட வாயில் அந்த போர்ஷனை ஊற்றுவான். டம்பிள்டோர் பயங்கரமாக அலறுவார். அவர் அலறுனதில் அந்த இடம் முழுக்க அவரோட வாய்ஸ் பயங்கரமாக எக்கோ அடிச்சிட்ருக்கும்.
நோ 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 அப்படின்னு சரியாக கத்துவார். என்னால் முடியல, என்னால் முடியல, தயவு செஞ்சு இதை எனக்கு பண்ணாத, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு அவர் பயங்கரமாக கத்துவார். It's all right professor, it's all right, ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாரி சத்தமாக சொல்லிட்டு திரும்பவும் அந்த காப்லெட்டை அந்த பேசனுக்குள்ளே விட்டு போர்ஷனை ரீஃபில் பண்ணிகிட்ருப்பான். அவனோட கையையும் அப்படி ஷேக் ஆகிட்டு இருக்கும், ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருக்கும். இப்போ அந்த பேசன் ஹாஃப் எம்டி ஆயிருக்கும். இங்கே எதுவும் ஆகலை, உங்களுக்கு எதுவுமே ஆகலை, நீங்கள் சேஃபாக தான் இருக்கீங்க, இதெல்லாம் ரியல் கிடையாது, நான் சத்தியமாக சொல்கிறேன், இதெல்லாம் ரியல் கிடையாது, இந்தாங்க இப்போ இதை மட்டும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாயில் அந்த போர்ஷனை திரும்பவும் ஊற்றுவானா. அவரும் அதை ரொம்ப ஒபீடியண்ட்டாக குடிப்பார். ஏதோ ஹாரி இப்போ அவருக்கு ஆன்டிடோட் கொடுத்துட்ருக்குற மாதிரி. பட் அந்த காப்லெட்டை அவர் குடிச்சு முடித்த உடனே மொட்டி போட்டு கீழே விழுந்துருவார். பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருப்பார். அவர்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது, அப்படி நடுங்கிக்கிட்டு இருப்பார். இது எல்லாமே என்னோட தப்பு தான், அதெல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு அவர் பயங்கரமாக அழுவார். தயவு செஞ்சு இதை ஸ்டாப் பண்ணு, எனக்கு தெரியும் நான் தப்பு பண்ணிட்டேன், ப்ளீஸ் ப்ளீஸ் இதை ஸ்டாப் பண்ணு, என்ன நடந்தாலும் நான் திரும்ப அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக அழுதுட்டுருப்பாரா. இதை குடிச்சிங்கன்னா எல்லாமே ஸ்டாப் ஆயிரும் ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு 7வது தடவை அந்த போர்ஷனை டம்பிள்டோரோட வாயில் ஹாரி ஊற்றுவான். டம்பிள்டோர் இப்போது கூனி குறுகி போய் அழுதுகிட்டு இருப்பாரு. ஏதோ இப்போ அவரை கண்ணுக்கே தெரியாமல் இருக்கிற டார்ச்சர் பண்ணுறவங்க யாரோ அவரை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க மாதிரி சரியாக அழுதுகிட்டு இருப்பாரு. அவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க, அவங்கள எதுவும் பண்ணாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், அது எல்லாமே என்னோட தப்பு தான், அவங்களுக்கு பதிலாக என்ன ஹர்ட் பண்ணுங்க அப்படின்னு அவர் பயங்கரமாக அழுவார்.
இந்தாங்க இதை குடிங்க, இதை குடிங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஹாரி டெஸ்பரேட்டாக சொல்லிட்டு டம்பிள்டோரோட வாயில் திரும்பவும் அந்த போர்ஷனை ஊற்றிட்டுருப்பான். டம்பிள்டோரும் அதை ஒபே பண்ணிட்டு குடிப்பார். அதை குடிச்சு முடிச்ச உடனே இப்போ நல்லா கீழே விழுந்து எக்ஸ்ட்ரீமாக அலற ஆரம்பிச்சிருவார். பயங்கரமாக கத்துவார். அவரோட கையை வச்சு கிரவுண்டில் குத்திக்கிட்டே இருப்பார். ஹாரி 9வது தடவை அந்த காப்லெட்டை ஃபில் பண்ணிட்டு இருப்பான். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் கெஞ்சி கேட்குறேன், என்னை திரும்ப அதை பண்ண வைக்காதீங்க, நான் என்ன வேணாலும் பண்ணுறேன் அப்படின்னு டம்பிள்டோர் பயங்கரமாக கத்துவார். இதை குடிங்க ப்ரொஃபஸர், ப்ளீஸ் ஜஸ்ட் இதை குடிங்க அப்படின்னு ஹாரி கெஞ்சிட்டே டம்பிள்டோரோட வாயில் திரும்பவும் அந்த போர்ஷனை ஊற்றிட்டு இருப்பான். தாகத்தில் செத்துட்ருக்க குழந்த மாதிரி டம்பிள்டோர் அந்த போர்ஷனை குடிச்சு முடிப்பாரா. குடிச்சு முடிச்ச உடனே அவரோட உடம்புக்குள்ள முழுக்க அப்படியே நெருப்பு எரியிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவாரு. பயங்கரமாக அலறுவார். ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, என்னால் இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு டம்பிள்டோர் கத்துவார். ஹாரி திரும்பவும் 10வது தடவை அந்த காப்லெட்டை ஃபில் பண்ணுவானா. பேசனில் இப்போ அந்த போர்ஷன் எல்லாம் தீர ஆரம்பிச்சிடும், தீந்துரும் கிட்டத்தட்ட. அவ்வளோதான், நம்ம கடைசி வந்துட்டோம் ப்ரொஃபஸர், இதை குடிங்க இதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி திரும்பவும் அவரோட வாயில் அந்த போர்ஷனை ஊற்றுவானா.
அவர் குடிச்சு முடிச்சோடனே ஹாரி திரும்பவும் எந்திரிச்சு அந்த பேசின் கிட்ட போய் அந்த காப்லெட்டை 11th time fill பண்ணிட்டு இருப்பானா. டம்பிள்டோர் இதுக்கு முன்னாடி கத்துனதை விட பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுவாரு. என்னை கொன்றுங்க, நான் சாகணும், நான் சாகணும், இதை ஸ்டாப் பண்ணுங்க, என்னால் முடியல, நான் செத்துடுறேன் அப்படின்னு அவர் சரியாக கத்துவார். இதை குடிங்க ப்ரொஃபஸர், இதை குடிங்க அப்படின்னு ஹாரி திரும்பவும் வந்து அவரோட வாயில ஊத்திட்டு இருப்பானா. என்னை கொன்று, என்னை கொன்று அப்படின்னு டம்பிள்டோர் கத்திட்டே குடிச்சிட்டு இருப்பாரு. ஹாரி திரும்பவும் ரீஃபில் பண்ணி அவரோட வாயில வந்து ஊத்திட்டு இருப்பான். ப்ளீஸ் இதை மட்டும் குடிங்க, எல்லாமே ஓவர் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. டம்பிள்டோர் அதை குடிச்சு முடிச்சுட்டு பயங்கரமாக மூச்சு அடைக்கிற மாதிரி பண்ணி அந்த ஃப்ளோரில் அப்படியே குப்பரை விழுந்துருவாரு. ஹாரி அப்போ அந்த காப்லெட்டை ரீஃபில் பண்ணிட்டு இருப்பானா. அவர் இப்படி விழுந்ததை பார்த்த உடனே ஹாரி நோ அப்படின்னு கத்திட்டு அந்த காப்லெட்டை அந்த பேசன்லேயே விட்டுட்டு டம்பிள்டோர் கிட்ட ஓடி வந்துருவான். நோ டம்பிள்டோர் எந்திரிங்க, ப்ளீஸ் எந்திரிங்க அப்படின்னு அவர் போட்டு பயங்கரமாக ஷேக் பண்ணுவான். உங்களுக்கு எதுவும் ஆகலை, நீங்கள் சாக மாட்டீங்க, இது பாய்சன் இல்லைன்னு தானே நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, எந்திரிங்க எந்திரிங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மந்திரக்கோல் எடுத்து டம்பிள்டோரை பார்த்து ரெனர்வேட் அப்படின்னு கத்துவானா. ஆனால் எதுவுமே ஆகாது. Flash of red light pass ஆகும். பட் அவர் எந்திரிக்கவே மாட்டார். திரும்ப திரும்ப அவன் ரெனர்வேட் ப்ளீஸ் ரெனர்வேட் அப்படின்னு கத்துவான். அப்போது லைட்டாக டம்பிள்டோரோட ஐலிட்ஸ் இருக்கும்ல, அது அப்படியே துடிக்கும். ஹாரிக்கு இப்போ தான் உயிரே வரும். சார் நீங்கள் ஓகேவா இருக்கீங்களா அப்படின்னு ஹாரி கத்துவான். தண்ணி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். தண்ணி தண்ணி அப்படின்னு ஹாரி இப்போ எந்திரிச்சிட்டு நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்லெட்டு அந்த பேசனில் இருக்கும்ல அதை எடுப்பான். எடுத்துட்டு அந்த காப்லெட்டை பார்த்து அக்வாமென்டி அப்படின்னு மந்திரம் போடுவானா. பார்த்தா அந்த காப்லெட்டில் கிளியரான வாட்டர் அப்படியே ரீஃபில் ஆகும். அதை வேகமாக எடுத்துகிட்டு வந்து டம்பிள்டோரோட வாய்க்கிட்ட வைக்கும்போது அது அப்படியே எம்டி ஆயிரும். அந்த தண்ணியெல்லாம் காணாமல் போயிடும். பட் இதில் தண்ணி இருந்துச்சு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஹாரி அக்வாமென்டி அப்படின்னு மந்திரம் போடுவான். ஃபார் அ செகண்ட் அந்த காப்லெட்டில் கிளியரான வாட்டர் மின்னிட்டு இருக்கும். ஆனால் டம்பிள்டோரோட வாய்க்கிட்ட போய் வைக்கும்போது அப்படியே வேனிஷ் ஆயிரும். சார் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஹாரி டெஸ்பரேட்டாக சொல்லுவான். ஆனால் அவன் பேசுகிறது டம்பிள்டோர்னால கேட்க முடியுதுன்னு அவனுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ஏன்னா டம்பிள்டோர் பயங்கரமாக இப்போ மூச்சு வாங்கிட்டு இருப்பாரு. ஏதோ அவர்னால மூச்சே விட முடியாத மடி அவரோட அப்படியே தொண்டெல்லாம் அப்படியே அடைக்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பாரா. அக்வாமென்டி அக்வாமென்டின்னு அவன் கத்திட்டே இருப்பான். திரும்ப திரும்ப அது அதே மாதிரி தான் ஆயிட்டு இருக்கும். ஹாரிக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு, இப்போ தண்ணி வேணும்னா அவன் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். ஏன்னா வால்டமோர்ட் கரெக்டாக அதை தான் பிளான் பண்ணியிருக்கான். இப்போ அதுக்கு வேறு வழியும் இல்லை. ஸோ வேகமாக அவன் அந்த ராக்கோட எட்ஜுக்கிட்ட போய் அந்த காப்லெட்டை அந்த லேக்குக்குள்ளே விடுவான். நல்லா கோல்டாக இருக்கிற தண்ணி அதில் ஃபில் ஆயிருமா. ஆனால் அது வேனிஷ் ஆகாது, மறையாது. அதை அவன் வேகமாக எடுத்துகிட்டு வந்து டம்பிள்டோரோட வாயில் ஊற்றுவான். சார் இது குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றுவானா. அப்போது சடனாக ஸ்லைமியாக இருக்கிற நல்லா வள்ளு வள்ளுன்னு பிசு பிசுன்னு இருக்கிற வெள்ளை கலர் கை ஹாரியோட கையை வந்து பிடிச்சி பின்னாடி இழுக்க ஆரம்பிச்சிரும் நல்லா. ஹாரி திரும்பி பாப்பானா. பார்த்தா இப்போ அவங்கள சுற்றி அந்த லேக்கு முழுக்க நல்லா வெள்ளை கலரில் இருக்கிற தலையும் கையும் வெளியில் எந்திரிச்சு வந்துட்டுருக்கும். இவங்க இருக்கிற அந்த ராக்கை பார்த்து அவங்க எல்லாரும் வந்துட்டுருப்பாங்க. அதில் ஆம்பளை பொம்பளை குழந்தைங்கன்னு எல்லாருமே இருப்பாங்க. செத்து போனவங்களோட படையே வந்துக்கிட்டு இருக்கும். ஆர்மி ஆஃப் டெட் பீப்புள் அந்த இருட்டாக இருக்கிற தண்ணிக்குள்ளே இருந்து வெளியில் நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. பெட்ரிஃபிஷியஸ் டோட்டாலஸ் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். இந்த ஆர்மி ஆஃப் டெட் பீப்புள் யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இன்ஃபீரியர்ஸ். நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்துருப்போம்ல, அந்த இன்ஃபீரியர்ஸை தான் வால்டமோர்ட் இங்கே வச்சுட்டு போயிருப்பான். ஹாரியோட கையை பிடிச்சி அது பின்னாடி இழுத்துட்டு இருக்கும்ல, அவன் அப்படியே அந்த சர்ஃபேஸில் அந்த ராக்கில் கீழே விழுந்துருவானா. விழுந்துட்டு அதை பார்த்து பெட்ரிஃபிஷியஸ் டோட்டாலஸ் அப்படின்னு கத்துவான். அதை அவனை ரிலீஸ் பண்ணிட்டு திரும்பவும் அந்த தண்ணிக்குள்ளே போய் விழுந்துரும். ஆனால் அங்கே இருக்கிற எக்கச்சக்க இன்ஃபெரி அந்த ராக்கை பார்த்து கிளைம் பண்ணி வர ஆரம்பிச்சிருங்க. ஹாரினால எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அவ்வளோ பேர் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவன் வேகமாக எந்திரிச்சு நின்றுட்டு பெட்ரிஃபிஷியஸ் டோட்டாலஸ் அப்படின்னு போடுவான். அதுங்க போய் பின்னாடி விழுங்க. ஆனால் திரும்ப திரும்ப நிறையா பேர் எக்கச்சக்கமாக வந்துட்டே இருப்பாங்க. இம்பெடிமெண்டா இன்கார்சேரியஸ் அப்படின்னு கத்துவான். அங்கே எதுவுமே நடக்காது. செக்டம் செம்ப்ரா செக்டம் செம்ப்ரா அப்படின்னு கத்துவானா, அதுங்க பாட்டுக்கு அசால்ட்டாக எல்லாம் மேலே ஏறி வந்துட்டு இருக்குங்க. அதுங்களோட உடம்புல இருந்து ஒரு துளி ரத்தம் அவன் அந்த செக்டம் செம்ப்ரான்னு ஸ்பெல்ல போட்டக்கப்புறம் வெளியில் வரவே வராது. அவன் அப்படியே பின்னாடி நகர்ந்து நகர்ந்து போவானா. ஆனால் இப்போது பின்னாடியிலேருந்து எக்கச்சக்க கைகள் அவனை வந்து பிடிக்குங்க. அந்த கைகள்லாம் அப்படியே ஒல்லியாக ஃப்ளஷ்ஷே இல்லாமல் சதையே இல்லாமல் இருக்கும். அப்படி கோல்டாக இருக்கும். நல்லா செத்து போனவங்களோட பாடி எவ்வளோ கோல்டாக இருக்கும், ஃப்ரீஸ் ஆகி போய் அந்த மாதிரி இருக்கும். அவனை அப்படியே தூக்கிடுங்களா. ஹாரிக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிருச்சு. தூக்கிட்டு அந்த லேக்கை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோதான், இப்போ நம்ம கதை முடிஞ்சுது. நம்மளும் வால்டமோர்ட் செட் பண்ணி வச்சிருக்கிற இதுங்களை மாதிரி ஒரு இன்ஃபெரியாக இப்போ மாறப்போகிறோம் அப்படின்னு தான் ஹாரி நினைப்பான். ஏன்னா அதுங்க பாட்டுக்கு அவனை தூக்கிட்டு அந்த தண்ணிக்குள்ளே போக ஆரம்பிச்சிருங்களா. அப்போது சடனாக அவ்வளோ இருட்டில் நல்லா ஒரு கிரிம்சன் கலரில், கிரிம்சன் அண்ட் கோல்ட் கலரில் பயங்கரமாக ஃபயர் எரப்ட் ஆகும். அவங்க இருந்த அந்த ராக்கை சுற்றி நல்லா சுற்றி ஃபயராக இப்போ ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிருமா. ஹாரியை பிடிச்சிருந்த அந்த இன்ஃபெரியெல்லாம் ஹாரியை டொம்முன்னு போட்டுருங்க. அதுங்கனால இந்த ஃபயரை தாண்டி அந்த லேக்குக்குள்ளே போக முடியாது. ஹாரி வேக வேகமாக எந்திரிச்சு அப்படியே பின்னாடி தட்டு தடுமாறிட்டு வந்து திரும்பி பார்ப்பானா. என்னன்னு பார்த்தா டம்பிள்டோர் இப்போ எந்திரிச்சு நின்றுட்டு இருப்பாரு. அவரே இப்போ பார்க்கறதுக்கு அங்கே இருக்கிற இன்ஃபெரி மாதிரி தான் இருப்பார். ஏன்னா அவ்வளோ வெளுத்து போயிருப்பாரு. ஆனால் நல்லா நிமிர்ந்து நின்றுட்டு இருப்பாரா. அவரோட கையில் மந்திரக்கோள் இருக்கும், நல்லா அதை உயர்த்தி பிடிச்சிருப்பாரு. அதுல இருந்தா ஃபயர் வந்துட்டு இருக்கும். அவங்க நிற்கிற அந்த ராக்கை சுற்றி நல்லா அந்த ஃபயர் ஃபார்ம் ஆயிரும். அந்த இன்ஃபெரி எல்லாமே ஒருத்தரை ஒருத்தரை இடிச்சு தள்ளிட்டு இருக்குங்க அந்த ஃபயரை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு. ஆனால் அதுங்கனால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த ராக்கை சுற்றி இப்போ ஃபயர் ஃபார்ம் ஆயிருக்கும்ல. டம்பிள்டோர் இப்போ வேகமாக போய் அந்த ஸ்டோன் பேசினோட பாட்டம்ல இருந்து ஏதோ ஒரு லாக்கெட்டை வெளியில் எடுத்து அவரோட ரோப்ஸ்குள்ளே வச்சுட்டு எதுவுமே பேசாமல் வாயை திறந்து பேச மாட்டார். ஆனால் ஹாரியை பார்த்து அவர்கிட்ட வர சொல்லி கையசைப்பார். ஹாரி வேக வேகமாக டம்பிள்டோர் கிட்ட ஓடி போய் நிற்பானா. அந்த இன்ஃபெரி எல்லாமே இப்போ அந்த நெருப்பு பற்றிட்டு எரிஞ்சிட்டு இருந்ததில் அதில் டிஸ்ட்ராக்ட் ஆகி நின்றுட்டு இருக்குங்களா. இப்போது டம்பிள்டோர் ஹாரியை அங்கே இருக்கிற போட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போவார். அந்த ரிங் ஆஃப் ஃப்ளேம்ஸ் இருக்கும்ல, அந்த ஃபயர் வந்து ரவுண்டாக ஃபார்ம் ஆகிருக்கும். அது இப்போது டம்பிள்டோரையும் ஹாரியையும் நல்லா சுற்றி ஒரு ப்ரொடெக்டிவ் ஸ்பியராக ஃபார்ம் ஆயிரும். டம்பிள்டோர் இப்போ இருக்கிற நிலமையில அவர்னால போட்டில் ஏறி உட்கார முடியுமா அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. ஸோ அவரை நல்லா கைத்தாங்கலாக பிடிச்சி அவரை போட்டில் ஏறி உட்கார வச்சுட்டு அவனும் உட்காருவான். அங்கே இருக்கிற இன்ஃபெரி எல்லாமே இப்போ அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு வருங்களா. ஆனால் அதுங்களால அந்த ஃபயரை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. டம்பிள்டோரும் ஹாரியும் அந்த போட்டில் ஏறி உட்கார்ந்த உடனே அந்த போட் மூவ் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ அந்த போட்டை சுற்றி அவங்கள சுற்றி அந்த ரிங் ஆஃப் ஃபயர் நல்லா ப்ரொடெக்டிவ் ஸ்பியர் மாதிரி ஃபார்ம் ஆகியிருக்கும். தண்ணிக்குள்ளே இருக்கிற இன்ஃபெரினால வெளியில் வந்து இவங்களை எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா சுற்றி நல்லா நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்ல, அதுங்களால எதுவுமே பண்ண முடியாது. அந்த போட்டு மூவ் ஆகிட்டே இருக்கும். சார் அப்படின்னு ஹாரி மூச்சு வாங்கிட்டே பேசுவான். சார் நான் மறந்தே போயிட்டேன், ஃபயரை பற்றி நான் மறந்தே போயிட்டேன், எல்லாம் என்னை பார்த்து வர ஆரம்பிச்சிருச்சுங்களா, நான் பேனிக் ஆகிட்டேன் அப்படின்னு அவன் ரொம்ப பயந்துக்கிட்டே பேசுவான். அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் அமைதியாக பேசுவார். அவரோட வாய்ஸ் ரொம்ப ஃபெயிண்ட் ஆகி போய் இருக்குமா. அதை கேட்ட உடனே ஹாரிக்கு ரொம்ப பயமாயிரும். அந்த போட் இப்போ அந்த லேக்கோட கரையில் வந்து ரீச் ஆயிருமா. ஹாரி கீழே இறங்கிட்டு டம்பிள்டோரை பார்த்து பத்திரமா கீழே இறக்குவான். ஒன்ஸ் கரையில் கீழே இறங்கின உடனே டம்பிள்டோர் அவரோட மந்திரக்கோலை கீழே இறக்கிடுவார். அந்த ரிங் ஆஃப் ஃபயர் அப்படியே வேனிஷ் ஆயிரும். ஆனால் எந்த ஒரு இன்ஃபெரியும் அந்த லேக்குக்குள்ளேருந்து இப்போ வெளியில் வராதுங்க. அந்த சின்ன போட்டு திரும்பவும் அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கிரும். அந்த செயின் இருக்கும்ல, அதுவும் அப்படியே மூழ்க ஆரம்பிச்சிரும். டம்பிள்டோர் பெருமூச்சை விட்டுட்டு அந்த குகையோட செவரில் போய் சாஞ்சு நிற்பார். நான் ரொம்ப வீக்காக இருக்கேன் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. எதை பற்றியும் ஒரி பண்ணிக்காதீங்க சார் அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். ஆனால் அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கும் டம்பிள்டோரை இப்படி பார்க்குறதுக்கு. எதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க, நான் உங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் என் மேலே சாஞ்சுக்கோங்க சார் அப்படின்னு அவன் சொல்லுவானா. தென் டம்பிள்டோரோட காயம் இல்லாமல் அந்த நார்மலாக இருக்குல்ல அந்த கையை தூக்கி அவனோட ஷோல்டரில் போட்டுட்டு டம்பிள்டோரை அப்படியே கைத்தாங்களா ஹாரி அங்கேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வருவான். ஆஃப்டர் ஆல் ப்ரொடெக்ஷனை நல்லா வெல் டிசைன் பண்ணி தான் வச்சுருக்கான் அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப ஃபெயிண்டான வாய்ஸில் பேசிட்டு வந்துட்டுருப்பாரு. ஒரு பேரால் வந்திருந்தா கண்டிப்பாக எதுவும் பண்ணியிருக்க முடியாது, நீ நல்லா பண்ண ஹாரி, சூப்பராக பண்ண அப்படின்னு அவர் சொல்லுவார். எதுவும் பேசாதீங்க சார் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். ஏன்னா அவரோட வாய்ஸே அவ்வளோ ரொம்ப அப்படியே உடம்பு சரியில்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அவரோட மொத்த வெயிட்டும் ஹாரி மேலே தான் இருக்குமா. அவன் தான் அவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டுருப்பான். உங்களோட எனர்ஜியை சேவ் பண்ணுங்க சார், நம்ம இங்கேருந்து வெளியில் சீக்கிரமாக போயிடுவோம் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருப்பான். ஆர்ச்வே திரும்ப சீலாயிருக்கும் ஹாரி, என்னோட கத்தியை எடு அப்படின்னு அவர் சொல்லுவாரா? அதுக்கு எந்த தேவையும் இல்லை, அந்த ராக்லேயே என்னோட கையில் ஒரு கட்டு விழுந்துருச்சு அப்படின்னு ஹாரி ஃபேமாக சொல்லிட்டு அந்த இடம் எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவன் சொல்லுவான். இங்கே இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா? ஹாரி வேகமாக போய் பாறாங்கல்லாக இருக்கிற அந்த செவரில் அவனோட பிளட்டை அப்படியே பீச்சுவான். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக அந்த ஆர்ச்வே திரும்பவும் ரீஓப்பன் ஆயிரும். அவங்க ரெண்டு பேரும் இப்போ அந்த வெளியில் இருக்கிற குகைக்கு வந்துருவாங்களா? ஹாரி டம்பிள்டோரை ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஐஸாக இருக்கிற கடல் தண்ணிக்குள்ளே இறக்குவான். அவர் அப்படியே கைத்தாங்களாக பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டுருப்பான். அங்கே நிறையா அந்த கிளிஃப்ல இருந்து கீழே விழுந்த பாறாங்கல்லாம் அந்த கடலில் விழுந்து கிடக்கும்ல, அதுக்கிட்ட அவன் அவரை கூட்டிகிட்டு போவான். எல்லாமே சரியாயிரும் சார் அப்படின்னு ஹாரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு வருவான். டம்பிள்டோர் அமைதியாகவே இருப்பாரா? அவரோட வீக்கான வாய்ஸை கேட்டதை விட டம்பிள்டோர் இப்போ இப்படி அமைதியாக இருக்கிறது தான் ஹாரிக்கு ரொம்ப படபடன்னு வந்துட்டுருக்கோம். நம்ம அவ்வளோதான் வந்துட்டோம் சார், நம்ம ரெண்டு பேரையுமே அப்பாரேட் பண்ணி என்னால் கூட்டிகிட்டு போக முடியும், எதை பற்றியும் ஒரி பண்ணாதீங்க அப்படின்னு அவன் சொல்லுவான். டம்பிள்டோரோட வாய்ஸ் இப்போது அவ்வளோ ஃப்ரீஸ் ஆகி இருக்கிற அந்த தண்ணிலையும் லைட்டாக ஸ்ட்ராங்காக கேட்கும். எனக்கு எந்த கவலையும் இல்லை ஹாரி, நான் தான் உன் கூட இருக்கேன்ல அப்படின்னு அவர் சொல்லுவார். இதோட சாப்டர் 26 தி கேவ் முடிஞ்சிருச்சு. எனக்கு இப்போது டம்பிள்டோர் சொன்னார்ல ஹாரியை பார்த்து, அந்த லைன் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவர் வந்து அப்படி ஒரு சாக கிடக்கிற அந்த நிலைமையிலையும் அவர் ஹாரியை பார்த்து அப்படி சொல்லுவார். அவரோட ஸ்டூடெண்ட்டை பார்த்து எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் தான் உன் கூட இருக்கேன்ல அப்படின்னு சொல்லுவார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 27 தி லைட்னிங் ஸ்ட்ரக் டவரில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.